ஓம் நம சிவாய. வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் கடக ராசிக்காரர்களுக்கான இன்றைய ராசி பலன் பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடக ராசிக்காரர்களுக்கான பொது பலன்களை ஃபர்ஸ்ட் பார்க்கலாமா? இன்றைக்கி நீங்கள் எல்லா விஷயத்துலையுமே வந்துட்டு ஈஸியாக எமோஷ்னலாக ஃபீல் பண்ணுவீங்க. அதனால் ரொம்பவே பாதுகாப்பு இல்லாத ஒரு உணர்வு ஏற்படும். எந்த ஒரு செயல் செய்யும் போதும் உங்களுக்கு வந்துட்டு இது செய்யலாமா வேணாமா அப்படின்னு சொல்லி ரொம்பவே யோசிச்சுட்டே இருப்பீங்க. அப்படி நம்ம யோசிச்சுட்டே இருந்தால் என்ன ஆகும், நம்ம வந்து ஹாப்பியாக இருக்க முடியாது. ஓகேங்களா? ஸோ இந்த நாள் மகிழ்ச்சிகரமாக இருக்கணும்னா நீங்கள் தேவையற்ற எமோஷன்ஸை கண்ட்ரோல் பண்ணணும். அப்படி இல்லைன்னா இன்றைய நாள் மகிழ்ச்சிகரமாக அமையாது. சரிங்களா? முடிஞ்ச வரைக்கும் உங்களோட எமோஷன்ஸை கண்ட்ரோல் பண்ணுங்கள். அது வந்துட்டு உங்களோட வளர்ச்சிக்கு வெற்றிக்கு வழிவகுக்கும். நீங்கள் தேவையில்லாத எமோஷன்ஸை வெளிப்படுத்திட்டே இருந்தால் எப்போதான் நீங்கள் உங்களோட லைஃப்பில் கான்சென்ட்ரேட் பண்ணுவீங்க? ஸோ முடிஞ்ச வரைக்கும் அதை கண்ட்ரோல் பண்ணி உங்கள் லைஃப்பில் உங்களோட வெற்றிக்கான பாதையை கான்சென்ட்ரேட் பண்ணி அதில் போக பாருங்கள். அடுத்து கடகராசிக்காரர்களோட வேலை மற்றும் தொழில் பலன் பற்றி பார்க்கலாம். இன்றைக்கி வந்துட்டு எந்த வேலை செஞ்சாலும் வந்துட்டு தயவு செஞ்சு பொறுமையாக இருங்க. நீங்கள் பொறுமையை இழந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்துட்டு வேலையில் தவறுகள் ஏற்படும். அதனால் நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் கவனமாக ஒர்க் பண்ணுங்கள். எந்த ஒரு டென்ஷனும் இல்லாமல் பிளான் பண்ணி ஒர்க் பண்ணுங்கள். அப்போ தான் இன்றைக்கி நீங்கள் செய்கிற வேலைக்கான பலன் கிடைக்கும். ஓகேங்களா? அடுத்து கடகராசிக்காரர்களோட காதல் மற்றும் திருமண பலன் பற்றி பார்க்கலாம். இன்றைக்கி உங்கள் மனசுக்குள்ளே ஏதோ தேவையற்ற குழப்பமான உணர்வுகள் வந்துட்டு இருக்கும். அதை வந்து உங்கள் லைஃப் பார்ட்னர்கிட்ட நீங்கள் வந்து வெளிப்படுத்துவீங்க. அப்படி வெளிப்படுத்தும் போது தேவையற்ற மன உளைச்சல் தான் ஏற்படும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் அமைதியாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கிறது நல்லது. அடுத்து கடகராசிக்காரர்களோட பணம் மற்றும் நிதி நிலைமை பலன் பற்றி பார்க்கலாம். இன்றைக்கி உங்களுக்கு பண வரவு ரொம்பவே கம்மியாக தான் இருக்க போகுது. ஸோ நிறைய இடத்துல வந்து உங்களோட தேவைகளுக்காக சிறு சிறு கடன்கள் வாங்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. அதனால தான் உங்களுக்கு பண வரவு அதிகமாக இருக்கும்போது சேமித்து வச்சுக்க பாருங்கள். இந்த மாதிரி பணத்தட்டுப்பாடு ஏற்படும் போது அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? மற்றபடி எந்த ஒரு சிக்கல்களும் பணம் மூலயமா உங்களுக்கு ஏற்படாது. அடுத்து கடகராசிக்காரர்களோட ஆரோக்கிய பலன் பற்றி பார்க்கலாம். இன்றைக்கி வந்து உங்களுக்கு தொண்டை எரிச்சலோ இல்லாட்டி தலைவலியோ ஏற்பட வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. முடிஞ்ச வரைக்கும் கோல்டு ஃபுட்ஸ் எதுவும் எடுக்க வேண்டாம். உடற்பயிற்சி செய்யுங்க. ஹெல்தி ஃபுட் சாப்பிட்டு ஹாப்பியாக இருங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். வீடியோ பிடிச்சா மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது வந்து கடகராசிக்காரர்களுக்கான ஒரு சேனல் தான். ஸோ உங்களோட கடகராசி ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ண சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.